வணக்கம், cooking alaparai. இன்றைக்கி நாம் ஹோட்டல் ஸ்டைல் பூரி உருளைக்கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க cooking அலப்பறைக்குள்ளே போகலாம்.
அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு புட்டு செய்கிறதுக்கு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிச்சு, கடுகு பொரிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயத்தை போட்டுக்கலாம். 2 பொடியாக பச்சை மிளகா ஒரு 2, இதை நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் தூவிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது ஒரு ஸ்பூன் சேர்த்து கொஞ்சம் வதக்கலாம். ஒரு பிஞ்ச் கரம் மசாலா, ஒரு சின்ன சைஸில் தக்காளி. சும்மா ரொம்ப வதங்க தேவையில்ல, லேசாக வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. பச்சை மிளகாய் போட்டதுனால இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போடணும். கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் சேர்த்துக்கணும். லேசாக கலர் விட்டு நம்ம தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேவைக்கேற்ற கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். சின்ன சின்னதாக ஒரு 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கோம். இதை நசுக்கி நம்ம அந்த தாளிப்பில் போட்டுடலாம். பாருங்கள், தண்ணி சுண்டி இதில் எல்லாம் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நம்ம இதில் இப்போ உருளைக்கிழங்கு தூள் பண்ணி வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா அந்த உருளைக்கிழங்குல உப்பு புளியெல்லாம் ஏறணும். காரெல்லாம் நல்லா ஏறின பிறகு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உடச்சக்கடல தூள் பண்ணது ஒரு ஸ்பூன் எடுத்து கரைச்சி கட்டி இல்லாத இதில் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த பூரி உருளைக்கிழங்கு ரெடி. பூரி உருளைக்கிழங்கு செஞ்சுருக்கேன். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.